திறந்து எல்லாருக்கும் காமிக்கணும். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தையே நமஹ. இந்த மாதிரி குருஸ்தானத்தில் இருக்கிறவா நமஸ்காரம் தான் பண்ண முடியும். ஞானத்துக்கு வழிகாட்டுறவா அவளுக்கு காணிக்கையை சமர்ப்பிக்கிறோம். காணிக்கையை அம்மா தான் திறந்து எல்லாருக்கும் காமிக்கணும்னு வேண்டிக்கிறோம். திருக்கருக்குன்றின் செல்வார்.
மாணிக்கவாசக பெருமானுடைய இணையார் திருவடி என் தலைமேல் வைத்ததுமே இணையான சுற்றங்கள் அத்தனையும் புறந்தொழிந்தேன். அணையாறு புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவன்னி கொய்யா.
கண் வணக்கம் எங்களது திருவா ஐயா அவர்களுக்கே சேரும். பலத்த கரவொலி. இன்னும் கொஞ்சம் வேகமா திருவாசகத்தை எங்களை எங்களை ஆட வச்சு பாட வச்சு இந்த அடியார் கூட்டத்தோட சேர்த்து வச்சிருக்காரு. எம்பெருமான் தான் சேர்த்து வச்சிருக்காரு. ஆனால் திவாகர் ஐயா மூலமாக அது உண்மையாக நாங்கள் ஒத்துக்கொள்ளணும். இத்தனை நாளாக ஆடிட்டு இருந்தோம், ஆனால் அடியார்களுக்கு முன்னாடி ஆடிட்டே இருக்கிற மாதிரி சுவாமி கொண்டு வந்து எங்களை நிறுத்தியிருக்காரு. முதலாவதாக பரிசினை பெறுவது பார்வதியாக இன்று நடனம் செய்த ஸ்ருதி பிரேம் அவர்கள். திரு குழந்தை ரித்விக் ஆரியாஸ், குழந்தை ரம்யா ரம்யா கிருஷ்ணா, குழந்தை ராதா ராணி,
கண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்
குழந்தை கௌசல்யா,
நல்ல கதிக்கு யாதும்போர் குறைவினை கண்ணில் நல்ல கருணும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாள்
குழந்தை சுஜிதா,
செல்வ நெடுமாறன் சென்று நோக்கி செல்வமதிதோய செல்வம் உயர்கின்ற உயர்கின்ற செல்வம் சிற்றம்பலம் மேய செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே.
குழந்தை ரிதன்யா, குழந்தை ஐஸ்வர்யா,
குருவாள் அரக்கன் தன் வலியை குறைவித்து சீராலே மல்கி சிற்றம்பலம் மேய நீரார் சடையானை நித்தம் வணங்குவார்க்கு தீராத நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே.
குழந்தை சந்தியா லக்ஷ்மி, குழந்தை ரோஷ்விகா,
ஆற்றின் ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகலினிலாகும்
குழந்தை பவித்ரா,
ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடல் முற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்து வல்லவர் நல்லவர் தாமே.
குழந்தை பவித்ரா குழந்தை பவித்ராவை தொடர்வது மோகனப்பிரியா,
வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன் புனல் வேந்தரும் ஓங்குக ஆழ்க தீ நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே.
குழந்தை திவ்யா, குழந்தை சந்தோஷினி,
வான்முகில் வடாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க
குழந்தை சந்தோஷினியை தொடர்வது குழந்தை அனுஷா, குழந்தை ஷார்னி,
சைவநீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஷார்னியை தொடர்வது குழந்தை ரீனஹா தேவி,
மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக
குழந்தை நிவேதா,
உலகமெல்லாம். ஆறு திறத்தோனை வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை குருகை தனிவேல் வாழ்க கொக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறுவாழ்க யானை தந்தனன் வாழ்க மாசிலா வள்ளி வாழ்க வாழ்க அடியாரெல்லாம் வேலும் மயிலும் துணை.
குழந்தை நிவேதாவை தொடர்ந்தது குழந்தை மதுமிதா, குழந்தை மதுமிதாவை தொடர்ந்தது குழந்தை ஸ்ரீரேகா, குழந்தை ஸ்ரீரேகாவை தொடர்வது ரிதிகா பிரபு, குழந்தை
ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்று ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று அடியார் எழுவினை தீர்த்த முகம் ஒன்று இன்றுருவ வேல் வாங்கி இன்பம்
சஞ்சனா, குழந்தை சஞ்சனாவை தொடர்வது சுவாதி பிரேம்,
ஆதிபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று வள்ளி மனம் புணர வந்த முகம் ஒன்று ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
சுவாதி பிரேம் தொடர்வது குழந்தை அக்ஷயா, குழந்தை அக்ஷயாவை தொடர்வது ஷாமினி, குழந்தை ஷாமினியை தொடர்ந்தது குழந்தை சாய் மிருதுளா,
போற்றி
சாய் மிருதுளாவை தொடர்வது குழந்தை ஷாஷினி,
மண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே.
போற்றி, தென்தில்லை மந்திரசாமியே போற்றி,
குழந்தை சாஷினியை தொடர்வது எங்களது பாவாஞ்சலி குடும்பம்.
போற்றி.
குழந்தை குழந்தையாகவே கரு
சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவர் காவல், சிவ சிவ என்றிட சிவ சிவ
இங்கு மிருதகம் வாசித்து நம் அனைவரையும் மகிழ்வித்த திரு ராஜேஷ் அவர்கள். இன்று கீபோர்டு வாசித்து நம் அனைவரையும் மகிழ்வித்தது திரு பிரவிஷ் ஆனந்த் அவர்கள். அதை வாங்கிக் கொள்வது புவனேஸ்வர் அவர்கள். பாவாஞ்சலி குழந்தை அனைவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரः. நம பார்வதி பதயே ஹர மகாதேவ. அகண்டமண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. த்வமேவ மாதா ச பிதா த்வமேவ த்வமேவ பந்துஷ்ச சகா த்வமேவ த்வமேவ வித்யா திரவிணம் த்வமேவ த்வமேவ சர்வம் மம தேவ தேவ. நம பார்வதீபதயே மகாதேவ. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. இறைவா போற்றி. ஏகம்பத்துரை ஈசா போற்றி. பெண்ணானாய் போற்றி. நம சிவாய. இன்னைக்கு இவ்வளோ அற்புதமாக இந்த நிகழ்ச்சி நடக்கும்னு பகவான் தீர்மானிச்சிருக்கார். நாங்கள் எதிர்பார்க்கல. அற்புதமாக நடத்தி கொடுத்துருக்கார். இன்னைக்கு எங்களுக்கு தூக்கம் வராது. இதை நினச்சி நினச்சே உட்காந்துட்டு இருப்போம். நாளைக்கு மகாருத்ரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு.